நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் உள்ள ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்க்கையில நம்ம சாகிறதுக்குள்ள எப்படியாச்சும் வாழ்க்கையில நம்ம செட்டில் ஆயிடணும் அப்படின்னு எல்லாருமே ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டு இருப்போம், முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனா ஏதாவது ஒரு வழியில கடன் வந்து ஏதாவது ஒரு வழியில நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்போம். அதெல்லாம் தவறு இல்லைங்க. அதுக்கு காரணம் யாரு? யாரையும் சொல்ல முடியாது. ஆனா பிறக்கின்ற பொழுது நாம ஏழையா பிறந்திருக்கிறதுக்கும் நம்ம பணக்காரனா பிறந்திருக்கிறதுக்கும் காரணம் விதி தான். அப்படிப்பட்ட விதி ஒவ்வொருத்தருக்குமே வெவ்வேறு விதமாக இருக்கும். ஸோ அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். யாருக்கெல்லாம் பணக்காரனாகக்கூடிய yogam உண்டு, யாருக்கெல்லாம் கடன் விஷயத்துல மாட்டிக்கொள்ள பாக்கியம் இருக்குது, யாரெல்லாம் ஏழையாக இருப்ப வாய்ப்பு உண்டு, அதுல இருந்து எப்படி மீண்டு வர முடியும், அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத இந்த பதிவில் டீட்டெயிலாக கொடுக்க போறேன். யாருக்கு? மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு தாங்க. ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு guru peyarchi பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னு நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாக செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய rasi மிதுனமாக இருக்கலாம். ஆனா லக்னம் மேஷம் முதல் மீனம் வரை 12 லக்னத்துல நீங்க வெவ்வேறு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. லக்னம் என்பது உயிரை குறிக்கும், rasi என்பது உடலை குறிக்கும். அப்படித்தான் லக்னம் என்பது விதியை குறிக்கும், அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதக அமைப்பை குறிக்கும். ஸோ ஜாதகப்படி, பிறப்பு ஜாதகப்படி லக்னம் எப்பவுமே மாறாது. ஸோ லக்னப்படி நடக்கக்கூடிய பலன் உங்களுக்கு நிரந்தரமான ஒரு பலன், உங்களுடைய ஜென்ம பலன். ஸோ ராசிப்படி கோச்சார பலன் இருக்கும். rasi என்பது உடலை குறிக்கும், மதியை குறிக்கும். ஸோ அப்படி லக்னப்படி விதிப்படி கொடுக்கக்கூடிய பலனை நீங்க பயன்படுத்துறீங்களா, பயன்படுத்த முடியுமா, பயன்படுத்தி நீங்க ஜெயிப்பீங்களா மாட்டீங்களா அப்படின்ற தீர்மானிக்கக்கூடியதான் மதி, அதுதான் rasi, அதுதான் கோச்சார பலன் சொல்லுவோம். ஸோ அப்படிப்பட்ட அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்கு? அதாவது ஜாதகப்படியே, பிறப்பு ஜாதகப்படியே பணக்காரன் ஆகக்கூடிய அமைப்பு, கோடீஸ்வரன் ஆகக்கூடிய அமைப்பு எந்தெந்த லக்னக்காரர்களுக்கு இருக்கு? ஸோ நீங்க rasi மிதுனமாக இருக்கலாம், குறிப்பிட்ட லக்னக்காரர்களுக்கு அந்த ஒரு யோக அமைப்பு மிக எளிதாக கிடைத்துவிடும். அப்படி எளிதாக கிடைக்கக்கூடியவங்க யார் யார் அப்படின்னு பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் வரக்கூடியது சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க. சிம்ம லக்னம் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு அரசாங்க வேலை, கவர்மெண்ட் சம்பளம், அரசாங்க உத்தியோகம், அரசியல் தொடர்பு, இப்படி ஏதோ ஒரு வழியின் மூலமாக மற்றும் சொந்த தொழில் மூலமாக அல்லது மிகப்பெரிய கம்பெனியில் ஒரு மேனேஜர் ஆகிறது, மிகப்பெரிய ஒரு பதவியில போய் அமர்றது போன்றவற்றின் மூலமாக வாழ்க்கையில இவங்க செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு நிறைய உண்டு. அதற்கு சிம்ம லக்னத்தில் நீங்க பிறந்திருக்கணும், மிதுன ராசியா இருக்கணும். இதற்கு அடுத்த ஒரு லக்னம் அப்படின்னு நான் பார்க்கும்போது துலாம் லக்னத்துல பிறந்தவங்க. துலா லக்னத்துல பிறந்தவங்க உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, உங்களுடைய முதலாளிக, உங்களுடைய வயது மூத்தவர்களுடைய உதவியும் அனுசரணையும் பெற்று அவருடைய ஆதரவை பெற்று நீங்க ஒரு நல்ல பதவியில நல்ல இடத்துல போய் உட்காருவீங்க. அதற்குண்டான வாய்ப்பு எதிர்பாராத விதமாக உங்களுக்கு கிடைக்கும். அல்லது தாய் தந்தையனுடைய சொத்துக்களோ தாய் தந்தையனுடைய உதவி மூலமாக நீங்க நல்ல ஒரு செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு உண்டு. பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது யாரு அப்படின்னு பார்த்தா துலா லக்னம் மற்றும் மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு ஏற்படும். இதற்கு அடுத்த ஒரு லக்னம் பார்த்தா தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு, தனுசு லக்னம் மிதுன ராசியில பிறந்திருந்தா வாழ்க்கை துணை அல்லது நண்பர்களுடைய உதவி இவர்கள் மூலமாக வாழ்க்கையில நீங்க ஓரளவுக்கு செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு ஏற்படும். நீங்க தடுமாறி கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்களுடைய ஒத்துழைப்பின் மூலமாக அந்த கஷ்டத்திலிருந்து நீங்கள் மீண்டு வருவீர்கள். அதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு. இதற்கு அடுத்த ஒரு லக்னம் பார்த்தா கும்ப லக்னம், மிதுன ராசியில பிறந்தவங்க. தன்கையே தனக்குதவி இவங்களுக்கு பொருந்தும். எப்பேற்பட்ட கஷ்ட காலங்களாக இருந்தாலும் இவர்கள் மீண்டேறி வந்து விடுவார்கள் தன்னுடைய சுய உழைப்பின் மூலமாக, சுய திறமையின் மூலமாக. அப்படிப்பட்ட திறமையின் மூலமாக புகழின் உச்சிக்கே தொடுவீர்கள். கௌரவம், பெயர், புகழ் யாருக்கும் கிடைக்காது உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட கும்ப லக்னம் மற்றும் மிதுன ராசி பிறந்தவங்களுக்கு அந்த விதத்துல நீங்க லைஃப்ல செட்டில் ஆவீங்க. இதற்கு அடுத்த ஒரு லக்னம் பார்த்தா மேஷ லக்னத்துல பிறந்தவங்க. மேஷ லக்னம் மிதுன ராசியில பிறந்தவங்க தொழில் ரீதியான வேலை ரீதியான எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். விவசாயம், உணவு சம்பந்தப்பட்ட துறையில் எதிர்பார்க்காத லாபங்கள் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் சம்பந்த விஷயத்தில் எதிர்பார்க்காத லாபங்கள் கிடைக்கும். கட்டுமான துறைகளில் எதிர்பார்க்காத லாபங்கள் கிடைக்கும். மற்றும் கல்வி, படித்த படிப்பிற்கேற்ற வேலை உத்தியோகம் அமைந்து அதுல நல்ல ஒரு பொசிஷன் நீங்க அமருவீங்க. ஸோ மேஷ லக்னம் மிதுனராசி பிறந்தவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படும். ஸோ இப்படிப்பட்ட இந்த ஐந்து லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில பணக்காரன் ஆகக்கூடிய அல்லது கோடீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சூழ்நிலை, சந்தர்ப்பம் மிக எளிதாக இவர்களுக்கு அமைந்துவிடும். ரொம்ப லைஃப்ல நீங்க கஷ்டப்பட தேவையில்லை. ஸோ இதற்கு அடுத்த ஒரு லக்னக்காரர்கள் கொஞ்சம் வாழ்க்கையில ஏதோ ஒரு தருணத்துல கடன் பிரச்சனை கொஞ்சம் சிக்கி தவிச்சுக்குவீங்க. அப்படிப்பட்ட லக்னக்காரர்கள் யாரா அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் முதலாவதாக கன்னி லக்னம் வருது. இந்த கன்னி லக்னத்துல பிறந்து நீங்க மிதுன ராசியில பிறந்திருந்தா தொழில் ரீதியான கடன் வாங்குது, தொழில் ரீதியான அடுத்தவர் நம்பி நண்பர்கள் உறவுகளை பார்ட்னர்ஷிப் சேர்த்து அதனால பொருள் இழப்பு ஏற்படுவது, தொழில் ரீதியான அடிக்கடி இடமாற்றம் பண்றது, படித்த படிப்பை விட்டுட்டு வேற வேலைக்கு போறது, அல்லது தெரிஞ்ச தொழிலை விட்டுட்டு தெரிய வேற தொழிலுக்கு போறது, பரம்பரை தொழில் செஞ்சு அதில் மாட்டிக்கிறது போன்ற விஷயத்தின் ரீதியாக உங்களுக்கு தொழிலில் கடன் ஏற்பட்டு பின்னடைவு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே போல பெற்றோர்கள் செய்ய வேண்டிய கடமையை, கூட பிறந்தவங்க செய்ய வேண்டிய கடமையை நீங்க எடுத்து போட்டு செஞ்சு நீங்க பொறுப்பா அந்த இடத்துல நின்று அதனால மாட்டிக்கிறது. ஸோ இது கன்னி லக்னத்துல பிறந்து மிதுனராசி பிறந்து உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு கொஞ்சம் கவனம் தேவை. இதற்கு அடுத்து பார்க்கக்கூடியது மீன லக்னத்துல பிறந்தவங்க. ஸோ மீன லக்னம் நீங்க மிதுன ராசியில பிறந்திருந்தா ஸோ உங்களை பற்றி வண்டி வாகனம், சொத்துக்கள் ரீதியான கடன், கல்வி கடன், இந்த மூன்று கடன்களையும் ரொம்ப நாளா மாட்டிக்கொள்ள வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் அதில் கவனத்தோடு நீங்க இருக்க வேண்டும். ஸோ இதற்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு லக்னம் பார்த்தா ரிஷப லக்னம். இந்த ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு குடும்ப ரீதியான கடன் சுமை, பிள்ளைகளால் கடன் சுமை, அல்லது நீங்க ஒரு வாய் வார்த்தை கொடுத்து அல்லது அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்து ஜாமீன் கேரண்டி போட்டு நீங்க மாட்டிக்குவீங்க. ஸோ அதுல நீண்ட கால கடன் சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் உண்டு. பல இடங்கள்ல உங்களுடைய வாக்கினால், வார்த்தைகளால் நீங்கள் வாக்கு கொடுத்து மாட்டிக்குவீங்க. ஸோ அது ரிஷப லக்னம் மற்றும் மிதுன பிறந்தவங்களுக்கு ஏற்படும். அதனால் கஷ்டத்தை அனுபவிப்பீங்க. அதுல நீங்க கொஞ்சம் கவனத்தோட கூட குடும்ப பொறுப்புகளை தூக்கி சுமப்பது, அதனால உங்களுக்கு கடன் பிரச்சனை ஏற்படும். ஸோ அதுல நீங்க கொஞ்சம் கவனமா நீங்க இருக்க வேண்டும். ஸோ இதற்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது எவ்வளோ கஷ்டம் கடன் இருந்தாலும் மற்றவர்கள் உதவி செய்யக்கூடிய முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கொள்ளக்கூடியவர்கள், மற்றவர்களுடைய சூழ்ச்சி துரோகத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடியவர்கள், அப்படி மாட்டிக்கிட்டு ஏழையா கஷ்டப்படக்கூடியவர்கள் யார்? ஸோ அவங்களுக்கு மீண்டு வர்றதுக்கு என்ன வழி, ரெண்டையுமே நம்ம பார்க்க போறோம். ஸோ அப்படிப்பட்ட லக்னக்காரங்க யார் யார் அப்படின்னு கேட்டா, ஸோ மிதுன ராசியில நீங்க பிறந்திருந்து உங்களுடைய லக்னம் விருச்சகமாக ஏற்பட்டு விட்டால் எதிர்பாராத கல்வியில் படிப்பு விஷயத்துல தடை பிரச்சனை ஏற்படவும், எதிர்பாராத வாழ்க்கை துணை வழியில பிரச்சனை ஏற்படவும் வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். ஸோ அப்படிப்பட்ட விருச்சிக ராசியில, அதாவது விருச்சிக லக்னத்துல பிறந்து நீங்க மிதுன ராசி இருந்தா நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், திருவெண்காடு சென்று புதன் பகவானை வழிபாடு பண்ணுவது, அப்படியே வைத்தீஸ்வரன் கோயில் சென்று செவ்வாய் பகவானை வழிபாடு செய்வது. செய்கின்ற பொழுது கல்வியிலும் திருமண வாழ்க்கையிலும் வேலையிலும் ஏற்பட்ட இடர்பாடுகள் நீங்கி அதன் ரீதியாக ஏற்பட்ட கடன் வம்பு வழக்கு பிரச்சனை சரியாகி நீங்கள் மீண்டு வருவீர்கள். ஸோ அந்த ஒரு வழிபாடு தவறாமல் நீங்க பண்ணணும். இதற்கு அடுத்த ஒரு லக்னம் பார்த்தா மகர லக்னத்துல பிறந்தவங்க. மகர லக்னம் மற்றும் மிதுன ராசியில பிறந்தவங்க பெரிய அளவு கடன் சுமை, அதே நேரத்துல நம்பிக்கை துரோகம், பொருள் திருடு போவது, பொருளை தொலைச்சிடுறது, சொத்துக்கள் ரீதியாக ஏற்பட்ட பிரச்சனை, இதன் ரீதியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பங்கு கிடைக்காம போறது. ஸோ ரொம்ப நாளாக ஒரு இடத்துல நீங்க எஃபர்ட் போட்டு முயற்சி பண்ணி அந்த உழைப்பு போட்டிருப்பீங்க, அந்த உழைப்புக்கேற்ற அந்த கம்பெனியில் உங்களுக்கு உண்டான பதவி வாய்ப்பு நிராகரிக்கப்படுவது. ஸோ இது ரொம்ப நாள் நம்பி நீங்க செஞ்சுட்டு இருப்பீங்க. அதே போல் அரசாங்க வேலைக்கு ரொம்ப ரொம்ப முயற்சி பண்ணி அதனாலேயே மற்ற வேலைகளை சிதாரிச்சு அதனால நிறைய இழப்புகள் சந்திச்சிருப்பீங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இது மகர லக்னம் மற்றும் மிதுனராசிக்காரங்களுக்கு பொருந்தும். ஸோ அப்படி இல்லாமல் கொஞ்சம் அந்த விஷயத்துல விழிப்புணர்வு இருந்தால் நீங்கள் தப்பிச்சுக்க முடியும். அப்படி இருந்தும் கஷ்டத்தில் இருந்து இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் மீண்டு வர்றதுக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயங்கள், கண்டிப்பா கால பைரவருடைய வழிபாடு. மகர லக்னம் நீங்க மிதுன ராசியாக இருந்தால் கால பைரவருடைய வழிபாடு பண்ணுங்க. அதே போல கல்வி தானம், படிக்க முடியாத ஏழை எளிய மாணவர்களுக்கு பேனா, நோட்டு புக்கு, பென்சில் போன்ற கல்வி தானம் செய்யுங்க. கண்டிப்பா உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். சரிங்களா? அதுக்கு yogam உண்டு. ஆனா உங்களுக்கு ஒரு ஒரே அதிர்ஷ்டம் இருக்குன்னா லாட்டரி டிக்கெட் அதிர்ஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதை நீங்க தாராளமாக நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். ஸோ இதற்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது கடக லக்னம். ஸோ கடக லக்னம் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு தேவையில்லாத பயணங்கள், தேவையில்லாத இடமாற்றங்கள், வெளிநாட்டு சம்பந்தமான வேலைவாய்ப்பு, இதற்காக ஆசைப்பட்டு மாட்டிக்கொள்வது. ஸோ இதுல நிறைய முதலீடு பண்ணிடுறது போன்ற விஷயத்துல பொருள் இழப்படும். அதே போல சொத்துக்கள் ஒரு லேண்ட்ல தேவையில்லாத ஒரு விரயம் செலவுகள் பண்ணிடுறது, இதுல போய் நீங்கள் லாக்காக வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மூன்று லக்னக்காரங்க கண்டிப்பா கஷ்டப்படும் பொழுது உதவி செய்ய யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால குலதெய்வ வழிபாடு மெயினா நீங்க பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏழையாக இருந்தாலும் கடனை அடைச்சி வாழ்க்கையில் ஒரு செட்டில் ஆகணும்னா கண்டிப்பா குலதெய்வ வழிபாடு தேவை. அதை தவறாம நீங்க பண்ணணும். மேலும் நான் சொன்ன சின்ன சின்ன வழிபாடுகளை தவறாம பண்ணிக்கோங்க. மேலும் இந்த கடக லக்னத்துல பிறந்தவங்க திங்களூர் சென்று சந்திர பகவானை வழிபாடு செய்கின்ற பொழுது உங்களுக்கு மென்மேலும் வளர்ச்சிகள் உண்டு. அதே போல அன்னதானம், குறிப்பாக வந்து அரிசி சாதம் அன்னதானம் கண்டிப்பா பண்ணணும். ஸோ அன்னதானம் ரொம்ப பண்ண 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 கடக லக்னம் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் குறைந்து பாவங்கள் நீங்கி நீங்கள் கோடி சொன்னக்கூடிய வாய்ப்பை அந்த சந்திர பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ இதெல்லாம் தாண்டி நான் சொன்ன மாதிரி மூன்று லக்னம் பிறந்தவங்க குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஸோ அதை மட்டும் தாராளமாக பண்ணீங்க. கண்டிப்பாக குலம் காக்கும் குலதெய்வம் மட்டுமே உங்களை கை கொடுத்து காப்பாற்றும். ஸோ காலம் சந்தர்ப்ப சூழ்நிலையை தாண்டி குலதெய்வம் உங்களை காப்பாற்றும். மற்றவர்கள் கை கொடுத்து காப்பாற்றுவாங்கன்னு நீங்கள் எப்பவுமே நம்பி இருக்க வேண்டாம். சரிங்களா? இதை மட்டும் தெளிவாக நீங்கள் புரிஞ்சுங்க. ஸோ நல்ல நாம் இன்றைய பதில் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படிதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்தது நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் உள்ள ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.